இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செடியை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம என்ன செடி இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி தான். முள்ளங்கி வந்து நல்லா துளுத்து வளர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வந்து இலைகள்லாம் வந்துருச்சு. கீரையும் நம்ம இதை வந்து சமைச்சி சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, முள்ளங்கி வந்து நல்லா தெரியுது, தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இனிமேல் நம்ம வந்து முள்ளங்கி பிடுங்கிடலாம். இப்போ இதை வச்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு. முள்ளங்கிக்கு வந்து ஆயுஸ் வந்து ஒரு மாதம். அதை பாருங்கள், நமக்கு முள்ளங்கி கிடச்சிருக்கு. அடுத்தது ஒன்று பிடுங்கிக்கலாம். நமக்கு ஒரு மூணு பிடுங்கினா மட்டும் போதும். அது பாருங்க, இது ஒன்று, ரெண்டு முள்ளங்கி. அடுத்தது இன்னொன்று பறிச்சிடலாம். இறுக்கமாக இருக்கு. ஐயோ, பாதியாக வந்துருச்சு. நாலு முள்ளங்கி நம்ம இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு முள்ளங்கி நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு பாருங்கள். பறிச்சாச்சு. காலையிலேயே கத்திரிக்காய் பறிச்சாச்சு. ஒரு பதினாலு கத்திரிக்காய் போல் காலையில் பறித்தேன். இது பாருங்கள், மீதி இருக்கிற கத்திரிக்காய் அந்த செடியில் பதினாறு கத்திரிக்காயும் நல்லா எண்ணெய் காயாக போட்டு செஞ்சாச்சு. கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பெருக்க ஆரம்பிச்சிருக்கு. குரங்கு இப்போ ஒரு வாரமாக வராதனால கத்திரிக்காய் செடியில் இருக்குது. இல்லை அப்படின்னாக்கா கத்திரிக்காவே இருக்கவே இருக்காது. பூச்சா இருக்கவும் நான் தலையெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான பூச்சிகள் தான் இருந்தது. தலையெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுனால எல்லாம் காயெல்லாம் தெரியுது. ஓகே, இதான் கத்திரிக்காய். இது ஒரு செடி. இந்த செடி பாருங்கள். அடுத்து அடுத்தது பார்த்திங்கன்னா செடி அவரை. செடி அவரை வந்துட்டு இப்போ தான் அப்படியே காய்ச்சிட்ருக்கு. பாருங்க, நம்ம காய் பறிச்சுக்கலாம். ஓகே, இன்னும் காய் வந்து பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த காய் பிடிக்கும் போதே பாருங்கள், பூச்சி கருப்பு கருப்பாக வருது. வெள்ளை பூச்சி வரும். இப்போ இந்த அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் பூச்சி வருது. நம்ம மருந்து தெளிச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம மருந்து தெளிக்காமையே இயற்கையாகவே நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேஸ்டேஜ், காய்கறி வேஸ்டேஜெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் ஊற வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் இந்த பூச்சியெல்லாம் போயிடும். அந்த மாதிரி தான் நான் கத்திரி செடிக்கு செஞ்சேன். இப்போ இனிமேல் வந்து இந்த அவரைக்காய் செடிக்கும் நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா வராது. ஓகே, இந்த பக்கம் இருக்கிற கத்திரி செடி பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த காய்கறி கரைசலை கொடுத்தோம் அப்படின்னா நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிக்கும். இந்த முள்ளங்கி பத்து பக்கத்துலேயே பாருங்கள், இது வந்து கத்திரி செடி, தக்காளி செடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உருளைக்கிழங்கு செடி. உருளைக்கிழங்கு செடி இங்கே ரெண்டு இருக்குது, அங்கிட்டு ரெண்டு இருக்குது. ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கான அறுவடை.
அவ்வளோதான். அவரைக்காய் ஒரு அஞ்சு காய் தான் இருக்குது. இந்த காயில் பாருங்கள், இந்த பூச்சை காமிக்கிறேன். கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? என் கையெல்லாம் ஒட்டிடுச்சு. இதுதான் அந்த பூச்சி. இதுக்கு என்ன பண்ணணுன்றதே தெரியல. நான் இதுதான் கொடுத்துட்ருக்கேன், சரியாகுது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்க வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கான அறுவடை எங்கள் வீட்டில் நாலு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். எங்களுடைய சாப்பாட்டுக்கு போதுமான அளவு இந்த முள்ளங்கி. மீதி இருக்குது, வளர வளர நம்ம பறிச்சிக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.